வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகத்திலே பல பிரச்சனைகள் பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. ஒருபுறம் இயற்கை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல், இன்னொரு புறம் வல்லரசு நாடுகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போட்டி, உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த போர் சூழல், தன்னுடைய நாட்டை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டிருந்த போர்க்கப்பல், அந்த போர்க்கப்பல் மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த சூழலில் போர்க்கப்பலுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகளின் காரணமாக போர்க்கப்பலை யார் யார் வடிவமைத்தார்களோ அத்தனை பேரையுமே சிறையில் தள்ளி இருக்கக்கூடிய வடகொரிய அதிபர் என பல விடயங்கள் நம்மை மிரட்டி கொண்டிருக்கின்றன அல்லது பரபரப்பை கூட்டிக் கொண்டு இருக்கின்றன. இந்த காணொலியில் சில உலகம் சார்ந்த அல்லது உலகத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய சில விடயங்களை நாம் பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இது உலக அரசியலை மையப்படுத்திய ஒரு தேடல் என்பதை விட உலகம் காட்டிக்கொண்டிருக்கக்கூடிய அதிர்ச்சியை உள்வாங்கியதின் வெளிப்பாடு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். புடின் அவர்களை கொல்வதற்கான முயற்சிகளை உக்ரைன் படையினை சார்ந்தவர்கள் எடுத்த களமும் அதிலிருந்து புடின் அவர்கள் தப்பித்து விட்டார் என்கின்ற செய்தியும் பரபரப்பானது. இந்த செய்தி பரபரப்பான அதே வேளையில் இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வந்தன. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத காட்டுமிராண்டி தாக்குதலை ரஷ்யா எடுத்திருக்கிறது என்றும், இதுவரை இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ட்ரோன்களை அனுப்பி உக்ரைன் மீது சரமாரியான குண்டுமலைகளை பொழிவதற்கான ஒரு களத்தை ரஷ்யா எடுத்திருக்கிறது என்றும், அறுபத்தி ஒன்பது ஏவுகணைகளை எழுப்பி மிரட்டலை அது கூட்டியிருக்கிறது என்கின்ற செய்தியும் இதுவரை வந்த தகவல்களின் அடிப்படையில் சுமார் பனிரெண்டு பேர் சம்பவ இடத்திலே மரணத்தை தழுவிவிட்டார்கள் என்கின்ற கருத்துகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இதனால்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவில் கூட புடின் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்ன செய்கிறார் என்பதை அறியாமல் அவர் செய்கிறாரா அல்லது அவருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் தவறான ஒரு வழிகாட்டலை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவை பதிவிட்டிருக்கின்றார். அதே வேளையில் உக்ரைன் நாட்டின் அதிபரையும் அந்த உக்ரைன் நாட்டின் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடியவரையும் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார் ட்ரம்ப் அவர்கள். என்ன கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் என்றால், உக்ரைன் நாட்டின் அதிபர் வாயை அடக்கிக் கொண்டு இருப்பதும் அவர் சொல்லக்கூடிய கருத்துகள் பல பிரச்சனைகளை கிளப்பக்கூடியதாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் வாயை அடக்கிக் கொண்டு இருப்பது அவருக்கு சால சிறந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தமட்டில் இத்தோடு உக்ரைனை அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமான களத்தில் அவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். போர் நெறிமுறைகளை ஒட்டுமொத்தமாக மாற்றி அவர்கள் உக்ரைன் மீது ஒரு கடுமையான தாக்குதலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் உலகத்தையே அதிர வைத்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் வடகொரியாவில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் அடுத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. வடகொரியா அரசிங் அரசாங்கத்தின் சார்பில் ஒரு போர்க்கப்பல் உருவாக்கப்படுகின்றது. இந்த உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய போர்க்கப்பலை மக்கள் மன்றத்தில் அதை கொண்டு வந்து நிலைபெறுத்துவதற்கான ஒரு களம் எடுக்கப்படுகின்றது. போர்க்கப்பலின் செயல் வடிவத்தை தொடங்கி வைப்பதற்கான முயற்சிகளை வடகொரிய அதிபர் எடுக்கக்கூடிய களமும் உருவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் போர்க்கப்பல் இத்தனை மணிக்கு அது கடலுக்குள் இறங்கும் என்ற நேரம் கணிக்கப்படுகின்றது. அந்த நேரம் கணிக்கப்பட்ட அந்த நேரத்திற்கு முந்திய சில நிமிடங்களுக்கு முன்பு வடகொரிய அதிபர் அந்த கப்பலை செயல் வடிவம் காண்பதற்கான முயற்சிகளை எடுத்து அந்த கப்பல் இயங்கட்டும் என்கின்ற அறிவிப்பை அவர் வெளியிடுகின்றார். கப்பல் கடலுக்குள் இறங்க வேண்டும். ஆனால் கடலுக்குள் இறங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது கப்பலின் அடிப்பாகத்தில் அந்த பாகங்கள் சேதமடையக்கூடிய ஒரு களத்தை எட்டிவிடுகிறது. எனவே கப்பல் கடலுக்குள் செல்ல முடியாத ஒரு சூழல் அமைந்து விடுகிறது. அந்த கப்பலை உருவாக்கியவர்கள், கப்பலை வடிவமைத்து மக்களுக்கு அதை ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற களத்தில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைகின்றார்கள். அந்த வடகொரிய அதிபருடைய முகம் ஒட்டுமொத்தமாக மாறுகிறது. கோபத்தின் உச்சாணிக்கு செல்கின்ற அவர் உடனடியாக தன்னுடைய அறிவிப்பை வெளியிடுகின்றார். இது தவறுதலாக நடந்த விடயமல்ல, இது தேசத்திற்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு குற்றம் என்கின்ற அடிப்படையில் தான் இது பார்க்க முடியும். எனவே இந்த கப்பலை வடிவமைத்தவர்கள், இந்த கப்பலுக்காக செயல் வடிவங்களை செய்தவர்கள் அனைவருமே உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டார் என்கின்ற செய்தியும், அதன் அடிப்படையில் அந்த கப்பலை உருவாக்கியவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும், அவர்கள் யாரும் உயிரோடு வெளியே வரக்கூடாது என்பதில் வடகொரிய அதிபர் மிக தெளிவாக இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் பரபரப்பை கூட்டியிருக்கின்றது. அப்படியென்றால் வடகொரியாவில் இப்பொழுது ஒரு பதபதைப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. ஆனால் வடகொரிய அதிபர் இந்த விடயங்களை குறித்து எந்தவித செய்திகளையும் அவர் வெளியே சொல்லவில்லை என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இன்னொரு புறம் இயற்கையின் கடும் கோபம். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய வானிலையின் செய்தி அறிக்கைகள் அல்லது வானிலை குறிப்பிடக்கூடிய செய்தி அறிக்கைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது கடுமையான பாதிப்பு ஏற்படுவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதுவும் குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்கின்ற அச்சமும் எடுத்து வைக்கப்படுகிறது. எனவே மக்கள் தங்களுடைய கவனத்தோடு தங்களுடைய செயல்பாடுகளை வரையறுக்க வேண்டும் என்றும், தேவையில்லாமல் யாரும் வெளியே செல்லக்கூடிய களங்கள் எடுக்கக்கூடாது என்கின்ற தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. வரும் நாள்களில் இயற்கையின் சீற்றம் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற விடயம் பதபதைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்கின்ற கருத்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு புறம் சுமார் பதினான்கு நாட்களாக உப்பள தொழிலாளர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டமும், உப்பள தொழிலாளர்களை எள்ளி நகையாடக்கூடிய களத்தோடு ஒரு சிலர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களும், இந்த போராட்டம் முடிவை எட்டுமா என்கின்ற கேள்விக்கணைகள் எழும்பியிருக்கக்கூடிய சூழலும் ஒரு பதபதைப்பான சூழலை வடக்கு கிழக்கு பகுதியில் உருவாக்கி இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுர அரசாங்கம் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக மாறிவிட்டது என்கின்ற ஒரு மாய பிம்பம் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது பலரும் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழரை அழிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு ஒரு பயணத்தை தான் இந்த அரசும் வரையறுத்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். உலகம் ஒருபுறம் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலில், இயற்கை இன்னொரு புறம் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழர்கள் தங்களுடைய அடுத்த வாழ்வாதாரங்களை தேடி பயணத்தை எப்படி தொடர்வது என்கின்ற கேள்விக்குறிக்குள் நிற்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.